Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான எந்த ராசியாக இருந்தாலும் சரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது விருப்பப்பட்டால் உங்களது நண்பர்களுடைய அல்லது குடும்ப இதர உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயங்க. பொதுவாக நமது நேயர்கள் வந்து என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு சில விஷயங்கள் பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது, அந்த மாதிரி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க. நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான ராசிக்கான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் மாறுபடலாங்க. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது ராசி பலன்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகமே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தர வேண்டிய நற்பலன்களை தரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு விஷயங்களை நீங்க கவனமா மேற்கொண்டு இருக்கணுங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு விடாமல் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது வருஷ வருடத்துக்கு இரண்டு முறையாவது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. இரண்டாவதாக முன்னோர் வழிபாடு வேணுங்க. எப்பொழுதுமே உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபடுவது கண்டிப்பாக அவர்களுடைய துணை இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ராசி பலன்கள் ஜாதக பலன்கள் எதுவுமே பலிக்காத நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தவிர பொதுவான ராசி பலன்கள்ங்கிறதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காம போகலாம். ஆனா அதுக்காக நம்ம பொய் சொல்றோங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. சரிங்க, அப்புறம் எதுக்காக நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாங்க. ஜாதகம் ராசி பலன் என்பது பொதுவாக நமக்கு ஒரு வழிகாட்டிங்க. எந்த நேரத்துல எதை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும். மேலும் உங்களுக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இரட்டிப்பாக பலன்களை பெறுவதற்காக உஷாராக நீங்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிகாட்டி போகல நமது ராசி பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நண்பர்களே. அதனால தான் டெய்லியும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நமது ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பலன்கள் பலிக்கலாம், சில பலன்கள் பலிக்காமல் போகலாம். அதற்காக நமது ராசி பலன்கள் கணிப்பு முழுவதுமே பொய் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது நண்பர்களே.
அப்புறம் எதுக்காகங்க நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாம். இது எதுக்காக நான் சொல்றேன், இது வந்து பொதுவான ராசி பலன்கள் என்பது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாளில் என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எதை எதை எந்தெந்த நேரத்துல செஞ்சா நீங்க டபுளான இரட்டிப்பான சந்தோஷத்தை பெற முடியும் என பொதுவான ஒரு வழிகாட்டுதல்கள் இந்த வீடியோல நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபதாம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. எனவே சிவன் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவனையும் சிவனையும் நீங்கள் வழிபடுங்கள். இது தவிர அம்பிகை வழிபாடும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறார். மேலும் ஏழாம் இடத்தில் உள்ள சுக்கிர பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய சண்டை சச்சரவை இன்றைய தினம் நீக்குவதன் மூலமாக பகைமை உணர்வு இன்றைய தினம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக நிம்மதி பெருகும். உங்களுக்கு மனது வந்து நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுடைய மனது வந்து இதன் மூலமாக அமையும் நண்பர்களே. பழைய பாக்கிகளை நீங்கள் இன்னைக்கு பேச்சு திறமை மூலமாக நயமாக பேசி இன்னைக்கு வசூல் செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிரிக்கெட் வீரர் தோனி மாதிரி இன்னைக்கு ரொம்ப லாவகமா செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களது சிந்தனை திறன் வந்து வேற லெவல்ல இருக்கும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆணித்தரமாக நீங்க பேசுவீங்க, ஆணித்தரமாக முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. எனவே தோனி போல இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல மனநிலையில் நீங்க இன்னைக்கு இருக்கிறதுனால ஒரு சிங்கம் மாதிரி நம்ம சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினம் திகழக்கூடிய யோகம் இருக்குங்க. பொழுதுபோக்குகள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படுங்க. மனம் மகிழக்கூடிய நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு நீங்க கண்டிப்பா கலந்துக்கங்க. நீங்க சந்தோஷமாக இன்றைய தினத்தை முழுமையாக நீங்கள் அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் உங்களுக்கு பணத்தை செலவிடக்கூடிய அளவிற்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு தேவையான பண வரவுகள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு இன்றைய தினம் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பயனுள்ள நல்ல வாழ்வை ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னா சமூக வாழ்க்கையை புறக்கணிக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பிஸியாக இன்னைக்கு நாள் முழுவதும் நீங்க இருப்பீங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கொஞ்சம் நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய சிந்தனை சக்தி இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பார்ட்டிகள்ல குடும்ப உறுப்பினர்களோட கலந்துக்கிறது, சுப நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களோட கலந்துக்கிறது கண்டிப்பாக உங்க மனதில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை குறைக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ஆறு போல நீடித்து காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு நீண்டகால அடிப்படையில் நல்ல பலன் தரக்கூடிய சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் சொற்பொழிவுகளில் கலந்துக்கங்க, செமினார்களில் கலந்துக்கங்க. புதிய புதிய ஐடியாக்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களோட வாழ்க்கை துணையுடன் போதுமான அளவு நேரத்தை செலவிடுங்க. இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு மற்றும் கோல்டு இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இரண்டு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வீட்டில் வந்து மகிழ்ச்சியான நல்ல சம்பவங்கள் நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சிந்தனைகள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. அதிலும் உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் வழியில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகள் வழியில சில சுபகாரிய முயற்சிகள்லாம் இப்போ சிறப்பாக கைகூடும் என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் லாபகரமாகவே அமையும். மனதிற்கு சந்தோஷங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு சில மாற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகள் கிடைக்குங்க. எனவே அலுவலகத்தில் பணிபுரியவங்க இன்றைய தினம் சில மாற்றங்களை எதிர்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி தரும். ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதை வாங்கவும் மகிழ்ச்சியை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. சில பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் இன்றைய தினம் கண்டிப்பாக பெறுங்க.
ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு இன்னைக்கு கிடைக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மன தெளிவு உண்டாகும். பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகளை நயமாக பேசி இன்றைய தினம் வசூல் செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு கிரக அமைப்புகளும் காணப்படுதுங்க. எனவே இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விதமான சிக்கலையும் உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.